எங்கள் அம்மாவுக்கு வந்து லவ் மேரேஜ். எங்கள் அம்மா எங்கள் அம்மா எங்கள் அப்பா லவ் மேரேஜ் பண்ணதுக்கப்புறம் எங்கள் தாத்தா வந்து இரும்புலியூரில் வீடு வாங்கிட்டு எந்த ஒரு கட்சிலையும் இல்லாமல் இரும்புலியூரில் ஏடிஎம்கேக்கு எதனா ஒரு வேலைனா போய் பார்த்துக்கிட்டு அந்த மாதிரி தான் இருந்தவர். ரீசெண்டாக த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி தாத்தா இறந்துட்டாரு.
இத்தனை மணிக்கு ஏன் வந்தீங்க? யார் யார் வந்தீங்க?
வெளில போயிட்டு வந்தோம் சார். நான் ஆக்சுவலாக நான் வந்து எக்மோரில் இருந்தேன் சார்.
யார் யாரெல்லாம் வந்தீங்க?
என்னோட நான் வீடியோவில் பார்த்த காரை வந்து நான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். அதில் டயர் பஸ்ட் ஆயிடுச்சு. அந்த டயரை ரெடி பண்ணக்கோசம் நான் எக்மோர் போயிருந்தேன். மற்றபடி எல்லாரும் எல்லா பசங்களும் எஸ்ஆர்எம் பசங்க சந்தோஷ் ஆறு பேர் என்னை வந்து எக்மோரில் மீட் பண்ணாங்க.
அவங்களாம் ஏற்கனவே உனக்கு தெரியுமா?
இல்லை சார், யாருமே எனக்கு தெரியாது. அதில் தெரிஞ்சவங்கன்னு பார்த்தீங்கன்னா அஸ்வந்த் லித்வேஷ்னு சொல்லிட்டு ஒரு பையன். அவங்க ரெண்டு பேரும் நான் அன்றைக்கி தான் செகண்ட் டைம் பார்க்குறேன். அதுக்கு முன்னாடி ஒரு டைம் பார்த்துருக்கேன் சார். மற்ற மூணு பேருமே நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க தான். எனக்கு அதெல்லாம் சந்தோஷ் மட்டும் தான் தெரியும். நாங்கள் என்ன பண்ணோம்னா தௌசண்ட் லைட் போனோம். என் காரை என்னோட சஃபாரி காரை அங்கே அங்கே விட்டுட்டு அங்கே ஒரு இடத்துல மோர் கிடைக்கும். நாங்கள் ஜீப் காரில் போயிட்டு எல்லாருமே மோர் சாப்பிட்டோம். அங்கேருந்து என் ஃபோர் போனோம் சார். என் ஃபோர் போயிட்டு என் ஃபோரில் உட்காந்து கொஞ்சம் ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு என் ஃபோரில் சுற்றி பார்த்துட்டு அகைன் திருப்பி நாங்கள் தௌசண்ட் லைட் வந்து என்னோட காரை அங்கேருந்து பிக் பண்ணிக்கிட்டு நேராக ஈசிஆர் வந்தோம் சார். இதுதான் சார் நடந்தது. வேறு எந்த ஈசிஆர் வந்ததுக்கப்புறம் தான் இந்த ப்ராப்ளம் ஆச்சு.
நீங்கள் குடிச்சிருந்தீங்களா அதில் வண்டி?
இல்லை சார், நான் குடிக்க எனக்கு எந்த பசங்களுமே குடிக்கல சார்.
பசங்க மற்ற பசங்க யார்?
எனக்கும் குடிக்கிற பழக்கம் கிடையாது. சந்தோஷம் அவருக்கும் குடிக்கிற பழக்கம். யாருமே அன்றைக்கி எந்த ஒரு கெட்ட பழக்கமும் பண்ணல சார்.
அந்த க- அந்த கொடி கட்சி வண்டியில் கொடி கட்டுறீங்களா? அந்த கொடி ஏது உனக்கு எங்கே வாங்கினா?
சார் எனக்கு வந்து அந்த கொடியை வந்து சந்தோஷம் தான் சார் போட சொன்னார். எதனால் போட சொன்னார்? நான் அந்த காரை வாங்கி என்ன நாலு மாதம் ஆகுது சார். அனிஷன்றவர்கிட்ட இருந்து வாங்கினேன். வண்டியை வந்து கொஞ்சம் அதை ரெடி பண்ணி தரேன். ரெடி பண்ணிவிட்டு நான் விற்று உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு விற்று தரேன்னு. அந்த வண்டிக்கான வேலை போயிட்டுருக்கு. அந்த வண்டிக்கான வேலை பண்ணிட்டு இருக்கேன். சரி ஓகே அப்படின்னும் போது அவர் என்ன சொன்னார், நம்ம வந்து கொடைக்கானல் போவோம், பிப்ரவரி மாதம் லவ்வர்ஸ் டே வருது, அதுக்கு முன்னாடி நம்ம எல்லாம் கொடைக்கானல் போவோம். கொடைக்கானல் போகிறதுனால தான் சார் அந்த வண்டியில் வந்து கொடி போஸ்ட் போட்டோம். மெயின் ரீசன் ஏன்னா டோல் அவாய்ட் பண்ணலாம் சார். ஏன்னா ஒரு கொடி போட நான் அப்பயுமே சொல்கிறேன் கொடி வேணாம்னா என்ன எனக்கு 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 அதில் எந்த ஒரு இதுவுமே இல்லை. நான் எது போடுறா என்னைக்கோ ஒரு நாள் தானே நீ போயிட்டு வந்து அவுத்துக்கோ, வெறும் கம்பம் மட்டும் இருக்கட்டும், கொடி அவுத்துக்கோ அப்படின்னாங்க. கொடி அதனால் அதுக்கு தான் சார் கொடி போட்டோம். டோல் அவாய்ட்
அப்போ தான் அப்போ தான் ரெடி பண்ணீங்களா அந்த கொடி கம்பத்தை?
ஜனவரி பத்தாம் தேதி ரெடி பண்ணி அதை போட்டோம் சார்.
இதில் தான் ரெடி பண்ணீங்க.
ஆமாம் சார், வெளில போனோம் அப்படின்றதுக்கு தான் சார் இருக்கு. நான் வந்து எந்த கட்சியிலையும் சம்மந்தப்பட்டவன் கிடையாது. எங்கள் வீட்டில் எங்கள் அம்மாவோட அப்பாவும் எங்கள் அம்மா கூட பிறந்த அண்ணனும் ஏடிஎம்கேல தான் இருக்காங்க. எங்கள் மாமா இப்போ வந்து ஏடிஎம்கேல போஸ்டிங்கில் இருக்காரு. ஃபுல் அண்ட் ஃபுல் ஏடிஎம்கேல தான் இருக்காரு. எங்கள் தாத்தா வந்து தாம்பரத்தில் வி செந்தில்குமார்ன்ட்டு அவர் பேர்.
எந்த ஊரில் இருக்காரு?
எங்கள் தாத்தா வந்து அந்த காலத்துலேருந்து எம்ஜிஆர் வந்து சினிமாவில் நடிக்கும் போதுலேருந்து எங்கள் தாத்தா வந்து எம்ஜிஆர் கிட்ட டிரைவராக இருந்தார். கட்சி ஆரம்பிச்சதுக்கப்புறம் எங்கள் தாத்தாக்குன்னு ஒரு போஸ்டிங் எடுத்து தேனாம்பேட்டில் இருந்தார். அப்புறம் ஃபியூச்சர் வீரமணி.
உங்கள் தாத்தா பேர்?
எங்கள் அம்மாவுக்கு வந்து லவ் மேரேஜ். எங்கள் அம்மா எங்கள் அம்மா எங்கள் அப்பா லவ் மேரேஜ் பண்ணதுக்கப்புறம் எங்கள் தாத்தா வந்து இரும்புலியூரில் வீடு வாங்கிட்டு எந்த ஒரு கட்சிலையும் இல்லாமல் இரும்புலியூரில் ஏடிஎம்கேக்கு எதனா ஒரு வேலைனா போய் பார்த்துக்கிட்டு அந்த மாதிரி தான் இருந்தவர். ரீசெண்டாக த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி தாத்தா இறந்துட்டார்.
இத்தனை மணிக்கு ஏன் வந்தீங்க? யார் யார் வந்தீங்க?
வெளில போயிட்டு வந்தோம் சார். நான் ஆக்சுவலாக நான் வந்து எக்மோரில் இருந்தேன் சார்.
யார் யாரெல்லாம் வந்தீங்க?
என்னோட நான் வீடியோவில் பார்த்த காரை வந்து நான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். அதில் டயர் பஸ்ட் ஆயிடுச்சு. அந்த டயரை ரெடி பண்ணக்கோசம் நான் எக்மோர் போயிருந்தேன். மற்றபடி எல்லாரும் எல்லா பசங்களும் எஸ்ஆர்எம் பசங்க சந்தோஷ் ஆறு பேர் என்னை வந்து எக்மோரில் மீட் பண்ணாங்க.
அவங்களாம் ஏற்கனவே உனக்கு தெரியுமா?
இல்லை சார், யாருமே எனக்கு தெரியாது. அதில் தெரிஞ்சவங்கன்னு பார்த்தீங்கன்னா அஸ்வந்த் லித்வேஷ்னு சொல்லிட்டு ஒரு பையன். அவங்க ரெண்டு பேரும் நான் அன்றைக்கி தான் செகண்ட் டைம் பார்க்குறேன். அதுக்கு முன்னாடி ஒரு டைம் பார்த்துருக்கேன் சார். மற்ற மூணு பேருமே நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க தான். எனக்கு அதெல்லாம் சந்தோஷ் மட்டும் தான் தெரியும்.
நாங்கள் என்ன பண்ணோம்னா தௌசண்ட் லைட் போனோம். என் காரை என்னோட சஃபாரி காரை அங்கே அங்கே விட்டுட்டு அங்கே ஒரு இடத்துல மோர் கிடைக்கும். நாங்கள் ஜீப் காரில் போயிட்டு எல்லாருமே மோர் சாப்பிட்டோம். அங்கேருந்து என் ஃபோர் போனோம் சார். என் ஃபோர் போயிட்டு என் ஃபோரில் உட்காந்து கொஞ்சம் ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு என் ஃபோரில் சுற்றி பார்த்துட்டு அகைன் திருப்பி நாங்கள் தௌசண்ட் லைட் வந்து என்னோட காரை அங்கேருந்து பிக் பண்ணிக்கிட்டு நேராக ஈசிஆர் வந்தோம் சார். இதுதான் சார் நடந்தது. வேறு எந்த ஈசிஆர் வந்ததுக்கப்புறம் தான் இந்த ப்ராப்ளம் ஆச்சு.
நீங்கள் குடிச்சிருந்தீங்களா அதில் வண்டி?
இல்லை சார், நான் குடிக்க எனக்கு எந்த பசங்களுமே குடிக்கல சார்.
பசங்க மற்ற பசங்க யாருங்க?
எனக்கும் குடிக்கிற பழக்கம் கிடையாது, சந்தோஷம் அவருக்கும் குடிக்கிற பழக்கம். யாருமே அன்னைக்கு எந்த ஒரு கெட்ட பழக்கமும் பண்ணல சார்.
அந்த க- அந்த கொடி கட்சி வண்டியில் கொடி கட்டுறீங்களா? அந்த கொடி எது உனக்கு எங்கே வாங்கினா?
சார் எனக்கு வந்து அந்த கொடியை வந்து சந்தோஷம் தான் சார் போட சொன்னார். எதனால் போட சொன்னார்? நான் அந்த காரை வாங்கி என்ன நாலு மாதம் ஆகுது சார். அனிஷன்றவர்கிட்ட இருந்து வாங்கினேன். வண்டியை வந்து கொஞ்சம் அதை ரெடி பண்ணி தரேன், ரெடி பண்ணிவிட்டு நான் விற்று உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு விற்று தரேன்னு. வண்டிக்கான வேலை போயிட்டுருக்கு, அந்த வண்டிக்கான வேலை பண்ணிட்டு இருக்கேன். சரி ஓகே அப்படின்னும் போது அவர் என்ன சொன்னார், நம்ம வந்து கொடைக்கானல் போவோம், பிப்ரவரி மாதம் லவ்வர்ஸ் டே வருது, அதுக்கு முன்னாடி நம்ம எல்லாம் கொடைக்கானல் போவோம். கொடைக்கானல் போகிறதுனால தான் சார் அந்த வண்டியில் வந்து கொடி போஸ்ட் போட்டோம். மெயின் ரீசன் ஏன்னா டோல் அவாய்ட் பண்ணலாம் சார். ஏன்னா ஒரு கொடி போடு, நான் அப்பயுமே சொல்கிறேன் கொடி வேணாண்ணா, என்ன எனக்கு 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 அதில் எந்த ஒரு இதுவுமே இல்லை, நான் எது போடுறா என்னைக்கோ ஒரு நாள் தானே, நீ போயிட்டு வந்து அவுத்துக்கோ, வெறும் கம்பம் மட்டும் இருக்கட்டும், கொடி அவுத்துக்கோ அப்படின்னாங்க. கொடி அதனால் அதுக்கு தான் சார் கொடி போட்டோம். டோல் அவாய்ட்
அப்போ தான் அப்போ தான் ரெடி பண்ணீங்களா அந்த கொடி கம்பத்தை?
ஜனவரி பத்தாம் தேதி ரெடி பண்ணி அதை போட்டோம் சார்.
இதில் தான் ரெடி பண்ணீங்க.
ஆமாம் சார், வெளில போனோம் அப்படின்றதுக்கு தான் சார் இருக்கு. நான் வந்து எந்த கட்சியிலையும் சம்மந்தப்பட்டவன் கிடையாது. எங்கள் வீட்டில் எங்கள் அம்மாவோட அப்பாவும் எங்கள் அம்மா கூட பிறந்த அண்ணனும் ஏடிஎம்கேல தான் இருக்காங்க. எங்கள் மாமா இப்போ வந்து ஏடிஎம்கேல போஸ்டிங்கில் இருக்காரு, ஃபுல் அண்ட் ஃபுல் ஏடிஎம்கேல தான் இருக்காரு. எங்கள் தாத்தா வந்து தாம்பரத்தில் வி செந்தில்குமார்ன்ட்டு அவர் பேர்.
எந்த ஊரில் இருக்காரு?
எங்கள் தாத்தா வந்து அந்த காலத்துலேருந்து எம்ஜிஆர் வந்து சினிமாவில் நடிக்கும் போதுலேருந்து எங்கள் தாத்தா வந்து எம்ஜிஆர் கிட்ட டிரைவராக இருந்தார். கட்சி ஆரம்பிச்சதுக்கப்புறம் எங்கள் தாத்தாக்குன்னு ஒரு போஸ்டிங் எடுத்து தேனாம்பேட்டில் இருந்தார். அப்புறம் ஃபியூச்சர் வீரமணி.
உங்கள் தாத்தா பேர்?
எங்கள் அம்மாவுக்கு வந்து லவ் மேரேஜ். எங்கள் அம்மா எங்கள் அம்மா எங்கள் அப்பா லவ் மேரேஜ் பண்ணதுக்கப்புறம் எங்கள் தாத்தா வந்து இரும்பலூரில் வீடு வாங்கிட்டு எந்த ஒரு கட்சியிலையும் இல்லாமல் இரும்பலூரில் ஏடிஎம்கேக்கு எதனா ஒரு வேலைனா போய் பார்த்துக்கிட்டு அந்த மாதிரி தான் இருந்தவர். ரீசெண்டாக த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி தாத்தா இறந்துட்டார்.
இத்தனை மணிக்கு ஏன் அங்கே வந்தீங்க? யார் யார் கூட வந்தீங்க?
வெளில போயிட்டு வந்தோம் சார். நான் ஆக்சுவலாக நான் வந்து எக்மோரில் இருந்தேன் சார்.
யார் யாரெல்லாம் வந்தீங்க?
என்னோட நான் வீடியோவில் பார்த்த காரை வந்து நான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். அதில் டயர் பஸ்ட் ஆயிடுச்சு. அந்த டயரை ரெடி பண்ணக்கோசம் நான் எக்மோர் போயிருந்தேன். மற்றபடி எல்லாரும் எல்லா பசங்களும் எஸ்ஆர்எம் பசங்க சந்தோஷ் ஆறு பேர் என்னை வந்து எக்மோரில் மீட் பண்ணாங்க.
அவங்களாம் ஏற்கனவே உனக்கு தெரியுமா?
இல்லை சார், யாருமே எனக்கு தெரியாது. அதில் தெரிஞ்சவங்கன்னு பார்த்தீங்கன்னா அஸ்வந்த் லித்வேஷன் சொல்லிட்டு ஒரு பையன். அவங்க ரெண்டு பேரும் நான் அன்றைக்கி தான் செகண்ட் டைம் பார்க்குறேன். அதுக்கு முன்னாடி ஒரு டைம் பார்த்துருக்கேன் சார். மற்ற மூணு பேருமே நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க தான். எனக்கு அதெல்லாம் சந்தோஷ் மட்டும் தான் தெரியும். நாங்கள் என்ன பண்ணோம்னா தௌசண்ட் லைட் போனோம். என் காரை என்னோட சஃபாரி காரை அங்கே அங்கே விட்டுட்டு அங்கே ஒரு இடத்துல மோர் கிடைக்கும். நாங்கள் ஜீப் காரில் போயிட்டு எல்லாருமே மோர் சாப்பிட்டோம். அங்கேருந்து என் ஃபோர் போனோம் சார். என் ஃபோர் போயிட்டு என் ஃபோரில் உட்காந்து கொஞ்சம் ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு என் ஃபோரில் சுற்றி பார்த்துட்டு அகைன் திருப்பி நாங்கள் தௌசண்ட் லைட் வந்து என்னோட காரை அங்கேருந்து பிக் பண்ணிக்கிட்டு நேராக ஈசிஆர் வந்தோம் சார். இதுதான் சார் நடந்தது. வேறு எந்த ஈசிஆர் வந்ததுக்கப்புறம் தான் இந்த ப்ராப்ளம் ஆச்சு.
நீங்கள் குடிச்சிருந்தீங்களா அதில் வண்டி?
இல்லை சார், நான் குடிக்க எனக்கு எந்த பசங்களுமே குடிக்கல சார்.
பசங்க மற்ற பசங்க யாருங்க?
எனக்கும் குடிக்கிற பழக்கம் கிடையாது, சந்தோஷம் அவருக்கும் குடிக்கிற பழக்கம். யாருமே அன்னைக்கு எந்த ஒரு கெட்ட பழக்கமும் பண்ணல சார்.
அந்த க- அந்த கொடி கட்சி வண்டியில் கொடி கட்டுறீங்களா? அந்த கொடி உனக்கு எங்கே வாங்கினேன்?
சார் எனக்கு வந்து அந்த கொடியை வந்து சந்தோஷ் தான் சார் போட சொன்னார். எதனால் போட சொன்னார்? நான் அந்த காரை வாங்கி என்ன நாலு மாதம் ஆகுது சார். அனிஷன்றவர்கிட்ட இருந்து வாங்கினேன். வண்டியை வந்து கொஞ்சம் அதை ரெடி பண்ணி தரேன், ரெடி பண்ணிவிட்டு நான் விற்று உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு விற்று தரேன்னு. வண்டிக்கான வேலை போயிட்டுருக்கு, அந்த வண்டிக்கான வேலை பண்ணிட்டு இருக்கேன். சரி ஓகே அப்படின்னும் போது அவர் என்ன சொன்னார், நம்ம வந்து கொடைக்கானல் போவோம், பிப்ரவரி மாதம் லவ்வர்ஸ் டே வருது, அதுக்கு முன்னாடி நம்ம எல்லாம் கொடைக்கானல் போவோம். கொடைக்கானல் போகிறதுனால தான் சார் அந்த வண்டியில் வந்து கொடி போஸ்ட் போட்டோம். மெயின் ரீசன் ஏன்னா டோல் அவாய்ட் பண்ணலாம் சார். ஏன்னா ஒரு கொடி போடு, நான் அப்பயுமே சொல்கிறேன் கொடி வேணாண்ணா, என்ன எனக்கு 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 அதில் எந்த ஒரு இதுவுமே இல்லை, நான் எது போடுறா என்னைக்கோ ஒரு நாள் தானே, நீ போயிட்டு வந்து அவுத்துக்கோ, வெறும் கம்பம் மட்டும் இருக்கட்டும், கொடி அவுத்துக்கோ அப்படின்னாங்க. கொடி அதனால் அதுக்கு தான் சார் கொடி போட்டோம். டோல் அவாய்ட்
அப்போ தான் அப்போ தான் ரெடி பண்ணீங்களா அந்த கொடி கம்பத்தை?
ஜனவரி பத்தாம் தேதி ரெடி பண்ணி அதை போட்டோம் சார்.
இதில் தான் ரெடி பண்ணீங்க.
ஆமாம் சார், வெளில போகணும் அப்படின்றதுக்கு தான் சார் இருக்குது. நான் வந்து எந்த கட்சியிலையும் சம்மந்தப்பட்டவன் கிடையாது. எங்கள் வீட்டில் எங்கள் அம்மாவோட அப்பாவும் எங்கள் அம்மா கூட பிறந்த அண்ணனும் ஏடிஎம்கேல தான் இருக்காங்க. எங்கள் மாமா இப்போ வந்து ஏடிஎம்கேல போஸ்டிங்கில் இருக்காரு, ஃபுல் அண்ட் ஃபுல் ஏடிஎம்கேல தான் இருக்காரு. எங்கள் தாத்தா வந்து தாம்பரத்தில் வி செந்தில்குமார்ன்ட்டு அவர் பேர்.
எந்த ஊரில் இருக்காரு?
எங்கள் தாத்தா வந்து அந்த காலத்துலேருந்து எம்ஜிஆர் வந்து சினிமாவில் நடிக்கும் போதுலேருந்து எங்கள் தாத்தா வந்து எம்ஜிஆர் கிட்ட டிரைவராக இருந்தார். கட்சி ஆரம்பிச்சதுக்கப்புறம் எங்கள் தாத்தாக்குன்னு ஒரு போஸ்டிங் எடுத்து தேனாம்பேட்டில் இருந்தார். அப்புறம் ஃபியூச்சர் வீரமணி.
உங்கள் தாத்தா பேர்?
எங்கள் அம்மாவுக்கு வந்து லவ் மேரேஜ். எங்கள் அம்மா எங்கள் அம்மா எங்கள் அப்பா லவ் மேரேஜ் பண்ணதுக்கப்புறம் எங்கள் தாத்தா வந்து இரும்பலூரில் வீடு வாங்கிட்டு எந்த ஒரு கட்சிலையும் இல்லாமல் இரும்பலூரில் ஏடிஎம்கேக்கு எதனா ஒரு வேலைனா போய் பார்த்துக்கிட்டு அந்த மாதிரி தான் இருந்தவர். ரீசெண்டாக த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி தாத்தா இறந்துட்டார்.
இத்தனை மணிக்கு ஏன் அங்கே வந்தீங்க? யார் யார் கூட வந்தீங்க?
வெளில போயிட்டு வந்தோம் சார். நான் ஆக்சுவலாக நான் வந்து எக்மோரில் இருந்தேன் சார்.
யார் யாரெல்லாம் வந்தீங்க?
என்னோட நான் வீடியோவில் பார்த்த காரை வந்து நான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். அதில் டயர் பஸ்ட் ஆயிடுச்சு. அந்த டயரை ரெடி பண்ணக்கோசம் நான் எக்மோர் போயிருந்தேன். மற்றபடி எல்லாரும் எல்லா பசங்களும் எஸ்ஆர்எம் பசங்க சந்தோஷ் ஆறு பேர் என்னை வந்து எக்மோரில் மீட் பண்ணாங்க.
அவங்களாம் ஏற்கனவே உனக்கு தெரியுமா?
இல்லை சார், யாருமே எனக்கு தெரியாது. அதில் தெரிஞ்சவங்கன்னு பார்த்தீங்கன்னா அஸ்வந்த் லித்வேஷன் சொல்லிட்டு ஒரு பையன். அவங்க ரெண்டு பேரும் நான் அன்றைக்கி தான் செகண்ட் டைம் பார்க்குறேன். அதுக்கு முன்னாடி ஒரு டைம் பார்த்துருக்கேன் சார். மற்ற மூணு பேருமே நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க தான். எனக்கு அதெல்லாம் சந்தோஷ் மட்டும் தான் தெரியும். நாங்கள் என்ன பண்ணோம்னா தௌசண்ட் லைட் போனோம். என் காரை என்னோட சஃபாரி காரை அங்கே அங்கே விட்டுட்டு அங்கே ஒரு இடத்துல மோர் கிடைக்கும். நாங்கள் ஜீப் காரில் போயிட்டு எல்லாருமே மோர் சாப்பிட்டோம். அங்கேருந்து என் ஃபோர் போனோம் சார். என் ஃபோர் போயிட்டு என் ஃபோரில் உட்காந்து கொஞ்சம் ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு என் ஃபோரில் சுற்றி பார்த்துட்டு அகைன் திருப்பி நாங்கள் தௌசண்ட் லைட் வந்து என்னோட காரை அங்கேருந்து பிக் பண்ணிக்கிட்டு நேராக ஈஸியாக வந்தோம் சார். இதுதான் சார் நடந்தது. வேறு.